அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம பதிவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இந்த மார்கழி மாதம் என்ன தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்றே. செய்யக்கூடாத சில தவறுகள் அப்படின்னா உயிர் சக்தியை எக்காரணம் கொண்டும் விரயம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். அதே போல இந்த மார்கழி மாதத்துல திருமணம் அப்படிங்கிறத செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வரன் பார்க்கறது இந்த மாதிரி எல்லாமே செய்வாங்க. புதுசா விதை விதைக்கணும் அப்படின்னு நினைச்சா அதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சீதோஷண நிலை வந்து ரொம்ப குளிரா இருக்கும் அப்படிங்கிறனால நிறைய விதைகள் முளையிலேயே கருகிடும் அப்படிங்கிறது விவசாய பெருமக்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் ஏதாச்சும் சின்னதாக மாடி தோட்டம் போடணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டம் அதற்கான காலகட்டம் அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வளைகாப்பு அப்படிங்கிறத தவிர்க்க முடியாத காரணத்துல செஞ்சிடலாம். இப்போ ஒன்பது மாசம் ஆயிடுச்சு, இது வரலும் செய்யலை அப்படிங்கிறப்ப செய்யலாம். இல்லை மாதம் எரிக்கிறது ஐந்து தான் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை பிறகு செய்வதும் சிறப்பானதாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு கோலம் போடுவோம் இல்லையா, அந்த கோலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வீட்டில் போடாமல் இருக்கக்கூடாது. அரிசி மாவினால தான் போடணும். கோல பொடின்னு விற்கிது இல்லையா, அதை வாங்கி போட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானமாக அதை செய்து பழகுங்க. நீர்க்காய்களை சாப்பிட்றத தவிர்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில். இந்த சொரக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி நீர்க்காய்கள் இருக்குல்ல, அதை சாப்பிடும் போது உடலில் இருக்க நீர் சத்து வந்து அதிகப்படியாக வெளியேறும். இந்த காலகட்டத்தில் உடலை உஷ்ணமாக பார்த்துக்கணுமே தவிர இந்த நீர் சத்துக்கள் இழக்கும் போது ரொம்ப துவண்டு போயிடுவாங்க. குளிர்காலம் அப்படிங்கிறனால அந்த மூட்டுகள் எல்லாம் வலி அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிரும் இறுகி. அதனால தான் காலையில் நேரமே எந்திரிச்சு கொஞ்சமாக அப்படி நடந்து கொடுங்க அப்படிங்கிறதுக்கு தான் பஜனை பாடுறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி செயல்களை எல்லாம் ரொம்ப நேரமே எந்திரிச்சு பண்ண சொன்னது. நம்ம அந்த சூரிய உதயம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிடணும். அது வரலும் தூங்காமல் இருக்கிறதும் அது வரையிலும் வந்துட்டு நமக்கு உடலுக்கு நல்லதாக இருக்கும். உடற்பயிற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்தில் தியானம் செய்யறது அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு வந்துட்டு ரொம்ப சிறப்பான விஷயம். காலையில் எந்திரிச்சு தியானிக்கிறோம் அப்படிங்கிறதும், அதே போல் ஜபம் செய்கிறது எல்லாமே சிறப்பான விஷயம். இந்த காது குத்தணும் அப்படின்னு நினச்சா இந்த மாசத்துல வேண்டான்னு சொல்லுவாங்க. மொட்டையும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். இதெல்லாம் தவிர்க்க முடியாத காரணங்கள்னால நம்ம செய்யலாம். ஆனால் இந்த மாசத்திலேயே செய்யணுமா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இதையெல்லாம் தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சொத்துக்கள் வாங்கலாமா, இன்னும் வேற ஏதாச்சும் நல்ல கா காரியங்கள் செய்யலாமா அப்படின்னா அதற்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு, நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். குடி போகிறது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாடகை வீடாக இருந்தால் வேற வழியே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம போய்க்கலாம். ஏன்னா வாடகை வீடை திடீர்னு காலி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, போய் தான் ஆகணும். நம்ம புது வீடாக இருந்தால் கிரகப்பிரவேசம் எப்போவுமே பண்ண மாட்டாங்க மார்கழி மாதத்தில். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் புதுசாக எந்த விக்கிரகத்தையும் வந்து ஆவாகனம் செய்ய மாட்டாங்க, பிரதிஷ்டை பண்ண மாட்டாங்க இந்த காலகட்டங்களில். இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் மார்கழியில் அப்படின்னு சொல்லப்படுகின்றன. அப்போ என்னதான் செய்யலாம்? முழுமையாக ஆன்மீக வழியில பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு இருக்கலாம். பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சூரியன் வந்து தனுசு ராசியில பிரவேசிக்கின்ற காலத்தை தான் மார்கழின்னு சொல்றோம். இந்த காலகட்டங்களில் தேவர்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த பொழுது அப்படின்னு விடியற்காலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி துயல் எழுகின்ற நேரம் அப்படிங்கிறனால அவர்களிடம் வைக்கின்ற வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறனால இந்த காலகட்டத்தில் மன ஒருமைப்பாட்டுடன் என்ன நமக்கு வேண்டுமோ அதை மட்டுமே நேர்மறையாக சிந்தித்திருக்கும் பொழுது கட்டாயமாக அது நமக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல சொல்லுவாங்க. மறக்காம வீட்டு வாசல்ல விளக்கேற்ற சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலுக்கும் மனதிற்கும் நன்மை தரக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்றது இந்த உயிர் சக்தியை விரயம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது. அதனால தான் கார்த்திகை, மார்கழி, தை இந்த காலகட்டங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்திற்கு, முருகர் ஆலயத்திற்கு, ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லியிருக்காங்க. உடல் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம். மறக்காம இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க.